பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை அழிக்க ஆபரேஷன் சிந்தூர் என்ற நடவடிக்கையின் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்திய ராணுவம் மற்றும் பாகிஸ்தான் ராணுவம் இடையே தாக்குதல் நடத்தியது. இதில் எல்லைகளை மீறி இந்தியாவின் முக்கிய நகரங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வந்தது. அதனை இந்திய ராணுவம் தடுத்து வான்பரப்பிலேயே தாக்கி அழித்தது. இந்நிலையில் இந்த சூழலில்தான் இந்திய ராணுவத்தின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றும் வகையில் முதலமைச்சர் MK.STALIN தலைமையில் சென்னையில் உள்ள காவல்துறை இயக்குநர் அலுவலகத்திலிருந்து தீவுத்திடலில் உள்ள போர் நினைவு சின்னம் வரை பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் திமுக கூட்டணி கட்சிகள், காவல்துறை, பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள். இந்நிலையில் இந்த பேரணியை நடத்தியதற்காக முதலமைச்சர் MK.STALIN ஐ தமிழக ஆளுநர் RN Ravi பாராட்டியுள்ளார். இது தொடர்பாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள பதிவில், பாகிஸ்தானிய ராணுவ ஆக்கிரமிப்பு செயல்களுக்கு எதிராக நாட்டை துணிச்சலுடனும் வெற்றிகரமாகவும் பாதுகாக்கும் இந்திய ஆயுத படைகளுடன் நமது 8 கோடி தமிழ்நாட்டு மக்களின் தெளிவான ஒற்றுமையை வெளிப்படுத்தும் வகையில் பிரம்மாண்டமான மக்கள் பேரணியை நடத்துவதற்காக முதலமைச்சர் MK.STALIN மனமார்ந்த நன்றிகள் என கூறியுள்ளார். நமது ஆயுத படைகளுடன் நமது தேசம் ஒற்றுமையாகவும் உறுதியாகவும் துணை நிற்பது பயங்கரவாதத்தின் அனைத்து முனைகளையும் அழித்தெறிந்து நமது தேசிய இறையாண்மையை பாதுகாப்பதற்கான நமது ஈடுபாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.